அடுத்த செய்தியாக, உலகில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் பாரதம் விஸ்வகுருவாக உருவெடுக்க வேண்டும் அப்படின்னு காஞ்சி மடத்தின் பீடாதிபதி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு தெரியும், பெங்களூரில் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட இந்து சன்னியாசிகள் நடைபெற ஒரு வாரத்துக்கு முன்னால் கூடி இந்து சனாதனத்தை காப்பதற்காக, அதை இன்னும் வலுப்படுத்துவதற்காக, இளைஞரிடையே அந்த பக்தி நெறியை வந்து ஊட்டுவதற்காக என்னென்னலாம் செய்யலாம், இந்த மீண்டும் இந்த குருகுல விஷயங்கள், வேத பாடசாலைகள், அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் எஜுகேஷன், இதோடு சேர்த்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் இது பண்ணலாம், அதை பற்றியெல்லாம் யோசிச்சிருக்காங்க. அப்பொழுது வந்து the new Indian எக்ஸ்பிரஸுக்கு ஒரு அற்புதமான ஒரு இன்டர்வியூவை கொடுத்துருக்கிறாரு சுவாமி பூஜ்யஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். உண்மையிலே அந்த இன்டர்வியூ பார்க்கும் பொழுது அவர் சாதாரணமாக நம்ம பார்க்குறோம், ஆசீர்வாதம் கொடுக்குறாரு, அவருக்கு பிளெஸ்ஸிங் போகிறவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு, ஏதோ பிரசாதம் ஒன்று கொடுக்குறாரு. அவருடைய ஓரேஷன், அவருடைய ஸ்பீச்சுங்கிறது நம்ம அவ்வளோவா கேட்டிருக்கோம். பட் ஆனால் அந்த இன்டெப்த்து அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூவில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு.
பொதுவெளியில் அரசியல் சார்ந்து
அவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, காஞ்சி மடத்துடைய வேலைகள் என்ன, நீங்கள் என்ன தான் இன்ஸ்டியூட்? இப்போ எல்லோரும் கேட்பாங்கள்ல, மடாதிபதினா உட்காந்துட்டு நல்லா நெய் சோறு சாப்பிட்டுக்கிட்டு பூஜைன்னு ஒரு பேருக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் உண்மையிலே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. ட்ரிபிள் வி அப்படின்னு, வேதம், வித்யா, வைத்தியம், இந்த மூணுங்கிறது நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தை நம்ம காப்பாற்றணும். அப்போன்னா அந்த வேத பாடசாலைகளை அங்கங்கே தொடங்கணும். நம்ம பார்க்குறோம் காஞ்சி மடத்தினால் நடக்கக்கூடிய மிக அற்புதமான வேத பாடசாலைகள். இன்னொன்று, அங்கே வேதம் படித்தவங்க அவங்களே தனியாக வேத பாடசாலை, அவங்க லெவலில் அவங்க ஏதோ ஒரு கிராமத்தில் இருப்பாங்க, ஒரு 10 பசங்களுக்கு வேத பாடசாலை, அது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
சொல்லிக் கொடுப்பாங்க.
ரொம்ப அற்புதமான சேவை காஞ்சி ஜெயேந்திரர் இருக்கும் பொழுதே மிகப்பெரிய அளவில் விஸ்தீர்ணமாக அங்கங்கே நடந்தது. இப்போ விஜயேந்திர சுவாமிகள் அவங்களும் அங்கங்கே, not only Tamil Nadu, Telangana, இங்கே ஆந்திரா, கர்நாடகா, இது மாதிரி பல இடங்களில் வந்து வேத பாடசாலைகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வித்யா, not only Gurukulam, main stream education கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்தியனைஸ், அதாவது இந்திய பாரத கலாச்சாரம் தாங்கிய அறிவை கொடுக்கணும். ஏதோ மேற்கத்திய கல்வி கொடுக்குறோம், இப்போ இருக்கிற கல்வி சிஸ்டம் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சிலபஸை அவ்வளோ சீக்கிரம் மாற்றிட முடியாது, ஏன்னா அது ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் இருக்குது. ஆனாலும் அதோடு தாங்கி இந்து தர்மத்தை சொல்லக்கூடிய வகையில், அந்த நெறிப்படியாக வாழக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கல்வியை அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் அந்த கல்வி பாடசாலைகளை நிறையா நடத்திட்டு இருக்கோம். அதாவது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறையா நடத்திட்டு இருக்கோம். அடுத்தது வைத்தியா, அதாவது இது ஆரோக்கியமான இது இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து வைத்தியசாலைகள், மருத்துவம் இருக்கணும். ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹைலி டிமாண்டட் ஆயுர்வேதா காலேஜ் எதுன்னா பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஜெயேந்திர சரஸ்வதி அந்த வைத்தியசாலை ஆயுர்வேத இது பார்க்குறோம். ஆயுர்வேதா காலேஜ் அவங்க வச்சுருக்கிறது ஒன்று. அது இல்லாமல் சைல்ட் ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நிறைய ரொம்ப பெக்கூலியரான சைல்டு சர்ஜரியெல்லாம் பார்த்திங்கன்னா சைல்டு ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்குது. அப்புறம் இவங்கள்ட்ட இன்ஸ்பயர் ஆகி இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் தாம்பரத்தில் இருக்குது. இது மாதிரி பல, அது மாதிரி சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது மாதிரி நிறையா மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இன்னும் காஞ்சி மகா பெரியவருடைய ஆசீர்வாதத்தோடு தொடங்கப்பட்ட சங்கர நேத்ராலயா, அதுதான் வந்து இந்தியாவுக்குடைய, அதாவது கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அது குறிப்பாக வந்து கேட்ராக்ட் சர்ஜரி, இது வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக எல்லாருக்கும் இருந்தது. இதை வந்து அதை நீக்குவதுங்கிறது இப்போ எப்படி போலியோ இது மாதிரிலாம் சொல்கிறாங்க, அது ஒரு பெரிய டிரைவ் கேம்பெயின். அது மாதிரி இந்த கேட்ராக்டுங்கிறது இயல்பு அதிகமாக, அது குறிப்பாக கொஞ்சம் வயதான உடனே அந்த கேட்ராக்ட் வந்து பார்வை திறன் குறைய ஆரம்பிக்கும்.
பாதிக்கிறது.
அதை வந்து பெரிய அளவில் ஒரு டிரைவ் கேம்பெயின் நடத்தி இந்த பக்கம் வட மாவட்டங்களில் சங்கர நேத்ராலயா, அங்கே அதே போல் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் மதுரையை மையமாக கொண்ட. இப்போ இரண்டுமே ஆன்மீக தொடர்பு கொண்டவர்கள் தான். அவங்களும் ஏத்தியஸ்டில் அரவிந்த் ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கும் ஒரு பாரம்பரியமான குடும்பம். அவங்க அந்த சவுத் முழுக்க அவங்க அதை பார்த்துக்கிட்டாங்க. இவங்க இந்த பக்கம் மெட்ராஸ் ப்ளஸ் இந்த வட மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் நார்த்தன் இது நார்த் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் பெங்கால், ஈவன் பங்களாதேஷில், இப்போ பங்களாதேஷ் ஆட்கள்லாம் வெளியில் போகணும்னு இப்போ சொல்லும் பொழுது ட்ரீட்மெண்ட்டு வந்து அவங்க எப்படி போவாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சங்கர நேத்ராலயா தான் பார்க்கணும். அப்போலோவில் கொஞ்சம் பேர் வரலாம், சங்கர நேத்ராலயா நிறையா பங்களாதேஷில், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் அங்கெல்லாம் இல்லை. ஐ சர்ஜரி ஒன்றும் பல நார்த்தில் சில இடங்கள்லாம் வந்து கேம்ப் ஒன்று நடத்தி பல பேருக்கு கண்ணெல்லாம் போயிடும். ஆனால் ஒரு குவாலிட்டி சர்ஜரி அவங்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடு எல்லாம் வந்து சங்கர நேத்ராலயம். அதில் இன்ஸ்பயர் ஆகி பத்ரிநாத் அவர்கள் ஆரம்பித்தது தான் வச்சுங்க. அவங்களோட டிவோட்டி அப்படி சொல்ல வரேன். அவங்க டைரெக்டாக நடத்துறதுங்கிறதை தாண்டி அந்த மதத்தினுடைய அபிமானம் பெற்றவர்கள் அவங்க தனியாக ஆரம்பித்ததே பெரிய நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த சேவையை செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்குறாங்க, கோயில் வந்து அரசு நடத்துது HRNC. இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு கோஷம் எழுதுது, அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு, நம்ம சப்ஜெக்ட் வந்துருது அங்கே. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு, அது சரிதானே, அந்த கோஷம் சரிதானே அப்படிங்கிற. என்னென்னா ஒரு காலகட்டத்தில் ராஜா இருந்தார், அரசாங்கம், அப்போ மன்னராட்சி. அவர் வந்து கோடி கோடியாக லட்சம் லட்சமாக அவருடைய ஆபரணங்கள், அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ அவர் குடும்பத்தில் நடந்தால் கூட இந்த கோயிலுக்கு ஏதாவது பண்ணிட்டா அதுலேருந்து நம்ம சரியாயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோடிக்கணக்கில் வந்து அந்த கோயிலுக்கு கொடுத்தாரு.
திருவிழாக்களாக அப்படி நடத்துவதற்கு அதற்காகவே தனியாக டெய்லி பூஜை நடப்பதற்கு அதற்கு ஃபண்டு அவங்க எல்லாம் கோயிலுக்கு வாரி வாரி அவர்கள் கொடுத்தார்கள். ஆனால் வைஸ் வர்சா இப்போ என்ன நடக்குதுன்னா, வாரி வாரி கோயிலிருந்து இப்பொழுது அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது. அர்ச்சகர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குது. ஒரு கால பூஜை நடக்கிறதே இப்பொழுது கேள்விக்குறியாக பல கோயில்கள் இருக்குது, சீனமான நிறையில கோயில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கோஷம் எழத்தானே செய்யும், அதில் நியாயமும் இருக்கதானே செய்கிறது. அப்படிங்கிறப்ப இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. தயவுசெய்து நம்ம shreetv நேயர்களுக்குன்னு சொன்னால் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஆன்லைனில் போனீங்கன்னா கூட இருக்குது, விஜயேந்திர சரஸ்வதி சுவாமியுடைய அற்புதமான அந்த இன்டர்வியூ இருக்குது, படுங்க. எஜுகேஷன் சிஸ்டம் இன்னொன்று அவர் மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்னென்னா, நாங்கள் காஷ்மீரில் வந்து அமைதி இருந்துட்டால் ஒவ்வொரு இந்த சங்கர ஜெயந்தி அந்த டேத்தெல்லாம் நாங்கள் பூஜை பண்ணுவோம், ஒரு ஹோமம் கூட பண்ணுவோம், உலகம் முழுக்க சாந்தி நிலவ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோமம் கூட காஷ்மீரில் அப்பயே பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லிட்டு உலகம் அப்போ அமைதியாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் வார் நடந்துக்கிட்டு இருக்குது, அமெரிக்கா இந்த ரெண்டு வாரம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் உக்ரைன் ரஷ்யா தொடர்ச்சியாக வார் நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் உலகத்தில் அமைதி அப்படின்னு ஒன்று நடக்கணும், எப்போவுமே அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு பாரதம் விஸ்வகுருவாக ஆகும் பொழுது தான் இது நடக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பல நேரங்களில் அந்த நாடு அந்த நாட்டு மக்கள் இவங்களுக்கு வந்து ஆன்மீக பெரியவர்கள் தான் வழிகாட்டி இருக்கிறார்கள். இது போல் காஞ்சி மடத்தை போல் பல மடங்கள் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தேன் ஒரு ஃபோட்டோ, என்னென்னா அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும், அவங்க டெசிஷன் எடுக்கிறதுல இது சரியா தப்பா அப்படிங்கிறது தெரியும். கடைசியில் ஏன்னா நம்ம மனசில் இருக்கிறது அந்த ப்ரெஷரை யார்கிட்ட சொல்லி அந்த சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறப்ப அவங்க குருவாக வணங்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்களை தான் சந்தித்து அந்த ஆசியை வேண்டுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா காஷ்மீருடைய லெப்டினன்ட் கவர்னராக மனோஜ் சின்ஹா அவர் பார்த்தீங்கன்னா நேற்று திடீர்னு பெங்களூர் அதாவது கர்நாடகா வந்துட்டு சிருங்கேரி மடத்துக்கு போய் சுவாமிஜியை போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கி பல நேரம் அவங்களோட நேரத்தை செலவு பண்ணியிருக்கார். எப்படின்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது, பஹல்காம் தாக்குதல், பலர் வந்து பாதுகாப்பு குறைபாடுக்கு இந்த லெப்டினன்ட் கவர்னரும் காரணம், எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வந்து இது பெரியவங்களுடைய வழிகாட்டுதல், ஆன்மீக குருக்களுடைய வழிகாட்டுதல் இருந்தால் நம்ம இன்னும் தெளிவான மனநிலையில் பல முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு பலருக்கு தோணும். அப்படி தான் அவர் அங்கே பாருங்கள், அங்கே சிருங்கேரியை பார்க்குறாங்க, இவங்க வந்து ஆன்மீக பெரிய அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு இவங்க வந்து பாரதம் எப்படி இருக்கணும்னு காஞ்சி மடம் ஒரு வழிகாட்டுது. இப்படி பல ஆன்மீக குருமார்கள் இந்த பாரதத்தில் அவதரிச்சிருக்கிறதுங்கிறதே ஒரு பாக்கியமான விஷயம். இவர்களெல்லாம் நமக்கு வந்து வழிகாட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த பாரதம் விஸ்வகுரு அடையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.